ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா லக்னம் நின்ற புள்ளி அப்படிங்கிற லக்னம் நின்ற நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதம் இருக்கும். அதில் ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒரு தனித்தனி இருக்குனாலும் அவ்வளவையும் சொல்ல முடியாட்டினாலும் ஒரு நட்சத்திரத்தில் அதிகபட்சமாக என்ன சொல்ல முடியுதோ அதுகளை நம்ம சொல்லுவோம், பார்ப்போம். ஒரு மனிதனின் பிறப்பு அப்படிங்கிறது லக்னத்துக்கு தான் பார்க்கப்படுது. ஜாதகம் அப்படிங்கிற விஷயம் லக்னத்துக்கு தான் எழுதப்படுது. ஸோ இது இப்போ ஒட்டுமொத்தமே இந்த லக்னம் அப்படிங்கிற விஷயம் இல்லை அப்படின்னா இந்த ஜாதகம் அப்படிங்கிற விஷயமே இல்லாமல் போயிடும். ஒரு மனிதன் உயிரோடு இருக்க வரைக்கும் தான் அவனுக்கு ஜாதகம். பிறந்தோடனே கிரக நிலைகள் எங்கே இருக்குன்னு பார்த்து அதில் லக்னம் எங்கே இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்து அது வந்து அந்த மனிதன் பிறப்புக்கே காரணமாக இருக்கும். அந்த மனிதன் இந்த பூமியில் என்ன மாதிரியான வேலைகளை செய்ய போகிறார், என்ன மாதிரியான அமைப்பில் அவருடைய வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிற விஷயம் இந்த லக்னத்தில் சொல்லும். அவருக்கு எதில் ஆர்வம் இருக்கும், அவர் அதில் வெற்றி இருக்குமா தோல்வி இருக்குமா, அவர் வாழ்க்கை எப்படி போகும், அவருடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கும். அதே மாதிரி அந்த நட்சத்திரம், இந்த உயிரைக்கு இடம் கொடுத்த லக்னத்து புள்ளி நின்ற லக்னம் நின்ற நட்சத்திரம் வந்து அந்த நட்சத்திரத்துக்குடைய கிரகம் வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்கணும். அதே மாதிரி லக்னாதிபதியும் நல்ல நிலைமையில் இருக்கணும். இது ரெண்டும் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பலம் பெறுகிறதோ அவ்வளோவுக்கு அவ்வளோ வந்து அந்த ஜாதகம் பலமானதாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ பலவீனமாக போகுதோ அந்த அளவுக்கு ஜாதகர் பலவீனமாக இருக்கும், ஜாதகம் பலவீனமாக இருக்கும். அவங்களுடைய ஸ்டெப் ஒவ்வொரு ஸ்டெப்பிலும் ஒரு பிளானிங் பண்ணுறோம். அந்த பிளான் பண்ணி அந்த விஷயத்தை அவங்க அடைவாங்களா மாட்டாங்களா, அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுமா இல்லையா அப்படிங்கிற விஷயம் ஒன்று. இதில் அதாவது ஒரு சில ஜாதகங்களுக்கு வந்து அந்த லக்ன புள்ளி நின்றது கர்மாவாக இருக்கும். மொத்தமாகவே கர்மா இல்லை அப்படின்னாவே வந்து பிறப்பே இல்லை, அது வேறு. அந்த டாபிக்குள்ளேயே வந்து வேறொரு டிஃப்ரெண்ட்டான விஷயம் என்னென்னா, சந்திரனுடைய கை ஓங்கிருங்க. ரொம்ப பெரிய அளவில் சந்திரன் கையும் கேதுவின் ஆதிக்கமும் ஒரு வேளை ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு ஆதிக்கமாக அதிகமாகி அவர்கள் உயிர் இருக்கும், லக்ன புள்ளி இயங்கிட்டு இருக்கும். ஆனால் அவர்கள் கர்மாவை அனுபவித்து கொண்டிருப்பார்கள். அதை உணரக்கூடிய நிலை கூட பல நேரங்களில் இல்லாத நிலை கூட இருக்கும். அதுக்குமே வந்து இந்த லக்னத்தின் லக்னாதிபதியும் இந்த லக்னம் நின்ற நட்சத்திரமும் பெரிய காரணமாக பிறப்புக்கான காரணத்தை இதில் கொஞ்சம் கண்டுபிடிக்கலாம். அதுவே வந்து ஒரு தனி மனிதன் தன்னோட ஜாதகத்தை கொடுத்துட்டு இது எல்லாம் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னா அது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ என்கிட்டயே பார்த்தாலும் நான் முழுசாக அப்படி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக டைம் எடுக்கும். ரொம்ப ரொம்ப அதிகமாக எடுக்கும். ஒவ்வொரு நகர்வையும் மிகப்பெரிய அளவில் ஆய்வு பண்ணி தனித்தனி ஜாதகத்துக்கான கர்மாவை எவ்வளோ சொல்லணும் அப்படின்னு கூட அந்த லக்ன புள்ளி சொல்லும். அந்த நட்சத்திரம் வந்து எவ்வளோக்கு அனுமதிக்குதோ அவ்வளோதான் ஒரு ஜோதிடராலேயே அங்கே போக முடியும்னு வைங்களேன். அவ்வளோ தூரம் தான் போக முடியும். ஆனால் இதை ஏன் பதிவு பண்ணுறதுக்கு நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா, இப்போ எல்லாருமே இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே ஏதாவது ஒரு சந்திரன் என்ற நட்சத்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த ராசி பிறந்திருக்கோம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம். ஆனால் லக்னம் நின்ற புள்ளியை நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாது. அந்த லக்னம் நின்ற புள்ளி தான் அவங்களுடைய வாழ்வியல் அப்படிங்கிறதும், இந்த சந்திரன் என்ற புள்ளி அந்த மன இயக்கத்தை எப்படி அவங்களுடைய எண்ண ஓட்டங்களை சரி பண்ணுதுங்கிறதையும் ரொம்ப ரொம்ப ஆழமாக கவனித்து சொன்னோம் அப்படின்னா பலன்கள் மிக அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் பிறப்பின் பல பகுதிகள் நம்மளுக்கு வெளிச்சமாக தெளிவாக தெரியும். இது பொது அப்படிங்கிற விதத்தில் தான் நீங்கள் பார்க்கணும். நட்சத்திரம் என்ற புள்ளி மீதி இருக்கிற நவகிரகங்களோட திசாபுத்தி பொறுத்து அதை தாண்டின வேலையை எப்படி செய்யுது அப்படின்னு தான் நம்ம பதிவு பண்ண போகிறோம். ஒட்டுமொத்த ஜாதகத்தில் இந்த பிறப்பின் இயல்பில் வரக்கூடிய விஷயங்கள், இந்த நட்சத்திரத்தில் நிற்பதால் வரக்கூடிய குணாதிசயங்கள், குடும்ப நிலை, பொருளாதார நிலை, அதே மாதிரி அவர்களுடைய ஆசைகள், அபிலாசைகள், இது எல்லாத்தையுமே அந்த புள்ளி அதிகமாக காட்டிக்கிட்டே இருக்கும். அந்த லக்னம் நின்ற நட்சத்திரம் அதை புள்ளி காட்டிக்கிட்டே இருக்கும். இங்கே சிலருக்கு வந்து சந்திரன் நின்றும், சந்திரனும் அதே இடத்துல நிற்கும். இதுக்கு பேர் விதியும் மதியும் ஒன்றா இருக்குதுன்னு அர்த்தம். மனமும் அதே நிலைமையில் இயங்கும், உயிரும் அதே விதிப்படி அதே நிலைமையில் இயக்கிட்டு இருக்கும். இப்படிப்பட்ட ஜாதகங்களும் நிறைய உண்டு. நாம் பார்க்க போகிறது இந்த லக்னம் அப்படிங்கிற புள்ளி நின்ற நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 3 நட்சத்திரங்கள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 நட்சத்திரங்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனி குணாதிசயங்கள், இப்படித்தான் மொத்தமாக இருக்குது. இப்போது நம்ம அதை தனித்தனியாக எடுத்துக்கிட்டு அதுலேயே வந்து 4 பாதத்தில் ஒரு சில பாதங்கள் வேற ஒரு குணாதிசயத்தோட வேற ஒரு அமைப்போடு இருக்குது. ஏன் இதை ஒட்டுமொத்தமாக நம்ம இதை பேசுகிறோம், இதனால் என்ன மக்களுக்கு என்ன பயன், இவ்வளோ நேரம் கேட்டிருக்கமே என்ன அப்படின்னீங்கன்னா, நாம் நிறைய பேர் என்ன நினைக்கிறோன்னா, அவன் பெரிய பணக்காரன் ஆகிட்டான், அவன் சாதாரண இடத்துல இருந்தான் சார், பெரிய பணக்காரன் ஆகிட்டான், எங்கள் கூட தான் சார் சுற்றிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு டீ கடையில் சும்மா ஒரு டீ வாங்கி கொடுத்துட்ருப்பேன் சார், அதுக்கு கூட அவங்ககிட்ட வழி இருக்காது சார், இன்றைக்கி பார்த்தா பயங்கரமாக ஆடி காரில் போயிட்டுருக்கான் சார் அப்படிம்போம். அந்த பொண்ணு வந்த நேரம் சார்ன்போவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம், இதுதான் எந்த வழியில் இயங்குது, விதி அப்படின்னு ஒரு வார்த்தையில் நிறைய பொதுவான வார்த்தை சொல்லலாம்னா கூட அந்த புள்ளி, அந்த முயற்சி, அந்த அனுகிரகம் எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னா இந்த நட்சத்திரங்களோடையும் சேர்ந்து இருக்குது அப்படிங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய ரகசியங்கள். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் டிஃப்ரென்ஸாக போகிறதுக்கு இந்த 108 புள்ளியும் ஒவ்வொரு நிகழ்வுலையும் பெருசாக இருக்குது. அவ்வளவே சொல்ல முடியாட்டி கூட இந்த 27 நட்சத்திரத்துக்கும் 27 விதமான வாழ்க்கை முறைகள் முற்றிலும் மாறுவது எப்படி மாறுது, ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஃப்ரென்ஸாக இருக்காங்க பொருளாதார நிலைமையில், பதவியில், தொழில் சார்ந்த துறைகளில், அந்த துறையிலேயே ஒரே துறை டாக்டரு அப்படின்னு ஒருத்தர் கைராசி டாக்டராக இருக்கார், ஒருத்தர் அதே இதே தான் படித்தார் கைராசி இல்லாத டாக்டராக இருக்கார். ஒரு மாணவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 60 மாணவர்கள் இருக்காங்க ஒரு கிளாஸில் அப்படின்னா 60 பேர் 60 ரேங்க்கு 60 புரிதல். ஆனால் ஒரே வாத்தியார், ஒரே பாடம், ஒரே மாதிரி தான் ஒரே கிளாஸில் எடுக்கிறார். ஆனால் கொண்டு போய் சேர்த்தும் போது புரிதல் எப்படி இருக்குது அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் ஒரு விடை தேடும்போது நம்மளுக்கு நிறைய கேள்விகள் இப்படி ஒரு சிலர் சிந்திப்பாங்க இந்த மாதிரி. அப்படி சிந்திக்கும்போது அந்த ஜோதிடம் சார்ந்த ஆர்வம் இருக்கிறவங்க, அந்த ஜோதிடத்தை படித்து உள்ளுக்குள்ளே வந்தவங்களுக்கு இது பற்றின ஓரளவுக்கு இருக்கும். இந்த தெளிவு வந்து தெள்ள தெளிவாக இருக்குமா இல்லையாங்கிறது வந்து நம்ம யாரையும் சொல்லலை. ஓரளவுக்கு அடிப்படையில் இந்த கிரகம் இங்கே நிற்கிது அப்படிங்கிற பொதுவான அமைப்பு இருக்கும். ஆனால் இது லக்னம் நின்ற புள்ளியும் ஒரு மிகப்பெரிய காரணம், இது சார்ந்து இவங்க இயங்குவாங்க அப்படிங்கிற விஷயம் சாமானியர்களுக்கு இந்த ஜோதிடம் பார்க்காமையே கூட ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் லக்னம் நின்ற புள்ளி அப்படிங்கிறது லக்னம் இந்த நட்சத்திரத்தில் நிற்கிது அப்படின்னு மேலே எழுதியிருப்பாங்க.
அந்த லக்னம் நிற்கிறது வந்து வலுவான நிலைமையில் நிற்குதா இல்லையாங்கிறதெல்லாம் ஜோதிடத்தில் ஆய்வு பண்ணி தெரிஞ்சுக்கிறது வேறு. ஆனால் நீங்கள் ஆய்வு பண்ணாமையே இந்த விஷயத்துலலாம் உங்களுக்கு ஆர்வம் இருக்கா, இந்த விஷயத்துலெல்லாம் ஆர்வம் இல்லையா, அப்போது நம்மளோட நட்சத்திரம் இயங்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களோட அபிலாசைகள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறுதா இல்லையா, நிறைவேறலைன்னா நம்மளோட சிந்தனைகளை சுற்றி இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரியான ஆச்சரியங்களை கொடுக்கறது தான் இந்த லக்னம் என்ற நட்சத்திரம். அதில் 27 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியாக போடுவோம். முடிஞ்ச வரைக்கும் விவரங்களை சேகரித்து இது பண்ணியிருக்கேன். இன்னும் லக்ன புள்ளி நின்றது கூட ஒரு சில டிஃப்ரென்சேஷன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதை பதிவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இது ஒரே மாதிரி எவ்வளோ தூரம் போகும்னு தெரில, இது ஒரு முயற்சி தான், நம்ம முடிஞ்ச வரைக்கும் செய்வோம். நன்றி, வணக்கம். அடுத்து ஒவ்வொரு காணொலியிலையும் இது வந்து ஒரு முன்னர் தான், ஒவ்வொரு காணொலியிலும் ஒவ்வொரு நட்சத்திரங்களை பார்ப்போம். முதல் நட்சத்திரமாக கேதுவின் நட்சத்திரங்களை பார்க்க ஆரம்பிப்போம். நன்றி.